Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சில யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் நிறையா நம்ம வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணோமோ அது மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கும்போது ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த பழம் வந்து லேசாக கெட்டு போகிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இது மாதிரி நானும் பழங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். இது மாதிரி வந்து லேசாக கெட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. நிறையா பழங்கள் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த டிப்ஸை நான் யூஸ் பண்ணேன், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் இந்த டிப்ஸை உங்களுக்கு யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம என்ன செய்யணும், நல்லா இதை நல்லா கசக்கிட்டு ஆஃபாக கட் பண்ணி இது மாதிரி பாட்டிலில் நம்ம ஜூஸை மட்டும் நம்ம என்ன செய்யணும், இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஜூஸை மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த பழத்தோட தோலை தூக்கி போடாமல் இதைய நாலாக கட் பண்ணி நம்ம இதை ஊறுகாய் கூட போட்டு நம்ம இந்த தோலை நம்ம யூஸ் பண்ணலாம். வேஸ்ட்டாக தூக்கி போட வேண்டியதில்லை. இது மாதிரி நம்ம ஜூஸ் எடுத்து இது மாதிரி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அப்படியே இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம அவசரத்துக்கு ஜூஸ் புளியணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி ஜூஸ் நம்ம பிழிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா உடனே நம்ம ஜூஸ் நம்ம கலந்து கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம நன்னாரி சர்பத்து கூட வாங்கி வச்சுருப்போம். அதில் எப்போவுமே ஆஃப் லெமன் ஒரு டம்ளருக்கு அளவாக இருக்கும். அது மாதிரி பிழிஞ்சு வீட்டுக்கு வரவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது இது மாதிரி நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸ் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் Friends அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இது மாதிரி நெயில் பாலிஷ் நம்ம நிறையா யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணும்போது இது மாதிரி என்னாகும், கட்டி ஆயிரும். நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நெயில் பாலிஷ் ரிமூவர் இதில் கொஞ்சம் ஊற்றி நம்ம இது மாதிரி கொஞ்ச நேரம் கழித்து ஷேக் பண்ணால் இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும்னு வீடியோ நான் போட்டேன். அப்படி நான் போட்டேன், யூஸ் பண்ணி பார்த்தேன். யூஸ் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் நேரம்தான், ஒரு நாள் தான் நம்ம கையில் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த நெயில் பாலிஷ் ரிமூவர் நம்ம ஆட் பண்ணுறதுனால சீக்கிரமாக அந்த நெயில் பாலிஷ் நம்மளோட விரல்கள்லேருந்து போயிடும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணியை நம்ம நல்லா ஹீட் பண்ணிக்கணும். ஹீட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு பவுல் எடுத்து நெயில் பாலிஷ் பாட்டில் இதில் உள்ளே வச்சு அந்த சுடு தண்ணி இதில் ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து கட்டியாக இருக்கிறது எல்லாமே நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக நெயில் பாலிஷ் ரெடி ஆயிரும். இந்த டிப்ஸை நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த டிப்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சால்ட் பேப்பர்.
நம்ம பாத்ரூம் சுவர் டைல்ஸ் எல்லாம் உப்பு கரை படிஞ்சிருக்கும். நான் நிறையா லிக்விட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் தான் கரை போகுது, கரை போகலை, திருப்பி அந்த கரை வந்துடுது. நிறைய யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த டிப்ஸை நான் வந்து ஃபாலோ பண்ணேன். இது சால்ட்டு பேப்பர், இது கொஞ்சமாக கட் பண்ணி பாத்ரூம் சுவரில் முதலையே நம்ம தண்ணி தெளித்து ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இந்த சால்ட்டு பேப்பர் வச்சு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், உடனே அந்த உப்பு கரை வந்து போயிடும். நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கும் வந்து இந்த டிப்ஸை நான் சொல்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து ஸ்க்ரீன். நம்ம விண்டோவுக்கு டோருக்கெல்லாம் நம்ம இந்த ஸ்க்ரீன் நம்ம போடுவோம். இது மாதிரி ரிங்கு வச்சது, வளையம் வச்ச ஸ்க்ரீன் நம்ம வாங்கிட்டு வருவோம். அவசரத்துக்கு கையில் துவைக்க முடியாமல் நம்ம வாஷிங் மிஷினுக்குள்ளே போடுவோம். அப்படி போடும்போது என்ன ஆகும், இந்த வளையமெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதே மாதிரி இந்த ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுவும் வந்துடும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன், இந்த எல்லா வளையங்களும் உள்நோக்கி இருக்கிற மாதிரி நான் வந்து நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டுருவேன். ரப்பர் பேண்ட் போட்டுட்டு திருப்பியும் அதையும் வந்து நல்லா மடித்து இன்னொரு ரப்பர் பேண்ட் போட்டு இது மாதிரி வச்சிடணும். இப்போ நீங்கள் துவைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரிங்கை வந்து உள்ளே மடித்து போட்டுறணும். போட்டு துணிகளுக்குள்ளே தான் இந்த ஸ்க்ரீனை வந்து துவைக்கணும். வெறும் ஸ்க்ரீனை வாஷிங் மிஷினில் போடக்கூடாது. நம்ம வாஷிங் மிஷினில் நிறைய துணியெல்லாம் போடுவோம் இல்லைங்களா? முதல்ல நிறைய துணி போட்டுட்டு சென்டரில் இந்த துணியை போட்டுட்டு அதுக்கு மேலே இன்னும் நம்ம துவைக்கிற துணிகளை நம்ம போடலாம். அது மாதிரி போட்டு நம்ம துவைக்கும் போது இந்த வளையங்களெல்லாம் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த ஒயிட் கலரில் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, இது மாதிரி அதுவும் வந்து டேமேஜ் ஆகாமல் ஸ்க்ரீன் வந்து நமக்கு சேஃப்டியாக நமக்கு கிடைக்கும். இது மாதிரி டிப்ஸு நான் யூஸ் பண்ணேன், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.